எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வது இதயத்திலிருந்து மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. இந்த சேனலின் நோக்கம் பல விஷயங்கள். அதில் ஒரு விஷயம் நூல்களை அறிமுகப்படுத்துவது, புராதனமான பழமையான விஷயங்களை மறக்காமல் இருக்கச் செய்வது. அந்த விதத்திலே நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் படிக்கிற நூலுக்கு சொந்தக்காரர். என்னுடைய தலையணைக்கு கீழே எப்பொழுதும் இரண்டு புத்தகங்கள் இருக்கிறது. எல்லா ராத்திரிகளும் விடுகின்றன, பிரார்த்தனை பூக்கள். இந்த நூலுக்கு சொந்தக்காரர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடன் பழகிய ஞாபக ஏடுகளை இன்று புத்தக வடிவிலே புத்தாக்கம் செய்திருக்கிறார் உயர்திரு ராசி அழகப்பன் அவர்கள். தாயின் விரல் நுனி அப்படிங்கிற இந்த நூல். முதலில் இந்த நூல் வடிவம் அருமையாக இருக்கிறது. அச்சுக்கோர்ப்பு நல்லா நன்றாக இருக்கிறது. தாள் நன்றாக இருக்கிறது. முதல் பதிப்பு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பக்கங்கள் இருநூத்தி நாலு. இந்த புத்தக பூங்காவிற்குள் நீங்கள் நுழைவதற்கு கட்டணம் முன்னூறு ரூபாய். இந்த புத்தக பூங்காவை நீங்கள் சுற்றி பார்த்து வெளியே வருகிற பொழுது இதயம் கவர்ந்த நண்பர்களின், நபர்களின், பிரபலங்களின் வாழ்க்கை சுவடுகளை நீங்கள் சுற்றி பார்த்திருப்பீர்கள். அற்புதமாக வடிவமைப்பு. இந்த நூலில் ஏன் நான் பிரயாணிக்கிறேன் என்றால், இந்த நாள் இனிய நாள் அப்படிங்கிற வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய பேச்சு சூரிய தொலைக்காட்சியிலே அதிகாலையிலே வரும். கண் விழித்து இரவு பணி செய்திருந்தாலும் கூட இரு கண்களிலும் நெருப்பு கோலங்கள் சுழன்று சுழன்று இருந்தாலும் கூட வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்காமல் மறுநாள் பகல் பொழுதிலே என்னுடைய பகல் பொழுது கழிந்ததாக சரித்திரமில்லை. ஓரிடத்திலே சொல்வார், ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவே இல்லை என்பார். அதை கேட்டுவிட்டுத்தான் ஜோதிடத்திலே முனைவர் பட்டம் பெற்றேன் என்பதை இங்கே நினைவு கூறுகிறேன். இந்த நாள் இனிய நாள் அப்படிங்கிற இந்த புத்தகம் ஆசாத் பதிப்பகம் அவங்க வெளியிட்டாங்க. சென்னையில் ஆசாத் பதிப்பகத்துக்கு நேரில் சென்று உயர்திரு எஸ் எம் இதாயதுல்லா அவர்களை சந்தித்து இது மாதிரி அந்த நூல் வேணும்னு கேட்டேன். பரன்களிலே பாட்டியின் சேலை போல கசங்கியிருந்ததை எடுத்து துடைத்து காதலியின் தாவணியைப் போல கண்களில் ஒற்றிக்கொண்டு எடுத்துக்கொண்டு வந்தேன். இப்படி வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய பேச்சையும் எழுத்தையும் இன்றைய தலைமுறையினர் சுக்கு மிளகு திப்பிலியைப் போல மறந்துவிட்டார்கள். மணத்தக்காளி கீரையைப் போல மனதிலிருந்து அகற்றிவிட்டார்கள். தாய்ப்பாலை போல தள்ளி வைத்து விட்டார்கள். ஏதோ அவர் பிறந்த நாள் வருகிறது கொண்டாடுகிறோம் என்பது மாத்திரமல்ல, நாம் அதை அவருக்கு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. எதை செய்ய வேண்டும்? ஊர்தோறும் பள்ளிதோறும் கல்லூரிதோறும் தமிழர்கள் இல்லம்தோறும் அவருடைய நூல் இருக்க வேண்டும். அவர் எப்பேற்பட்ட மாமனிதர் என்பதை இந்த புத்தகம் திரும்ப திரும்ப பறைசாற்றுகிறது. ஆசிரியர் அவர்கள் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களை பார்க்க அலுவலகம் செல்கிறார். தாய் அலுவலகம். பேருக்கு மட்டும் தாய் இல்லை, உணவளித்து உபசரித்து உள்ளன்புடன் நடந்த விஷயங்களை இங்கே பதிவு செய்கிறார். வாழும் போதே வழக்கு சிலுவையில் தொங்கிய என்னுடைய வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களை பற்றி இன்று பேசுவதற்கு அவ்வளவா ஆள் இல்லை. சித்த மருத்துவத்தை போல அருகிக் கொண்டே வருகிறது. மறந்து கொண்டே சுக்கு மிளகு திப்பிலியைப் போல மறந்து கொண்டே வருகிறோம். தாய்ப்பாலை போல தள்ளி வைத்து விடுகிறோம். எகிப்து பிரமிடிலிருந்து எறும்பு வரை, பீக்கங்காயிலிருந்து ராஜராஜன் வரை, கல்வெட்டிலிருந்து காலக்கணக்கு வரை, எண்கணிதத்திலிருந்து விண்ணில் இருக்கிற கோள்கள் வரை அவர் தொடாத துறைகளே இல்லை. அவர் அனைத்திலும் கரை கண்டார். ஏன் தெரியுங்களா? எல்லோரும் இங்கு வந்து படிக்கிறோம். ஆனால் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் படித்துவிட்டு இங்கு வந்தார். இந்த விஷயத்தில் ஐயா அவர்கள் இந்த நூலில் பல்வேறு அற்புதமான விஷயங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். அவருக்கு அந்த ப்ரூஃப் பார்க்கறது, பிழை திருத்தம் செய்வது தான் முதல் பணி கொடுக்குறாங்க. அதை அவர் எப்படி எதிர்கொள்கிறார், அதில் எனக்கு விருப்பம் இல்லைங்கிறத அற்புதமாக பதிவிடுகிறார். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் பதிவிடுறேன். யாப்பிலக்கணம் இருக்கு இல்லைங்களா? இலக்கணம் மரபு ரீதியாக கவிதை எழுதுவது என்பது காதலிக்கு நகம் வெட்டி விடுகிற மாதிரி. புது கவிதை என்பது மனைவிக்கு மருதாணி வைப்பதை போல. ஆனால் இந்த பிழை திருத்தம் இருக்கிறதே, அது குழந்தைக்கு உணவூட்டுவதை போல அவ்வளவான எளிதான காரியம் அல்ல.
அப்போ இது மாதிரியான சுவையான விஷயங்கள் இருக்குது. என்னுடைய தந்தையார் அடிக்கடி சொல்வார், காசுக்காக வேலை செய்தால் கர்மா தலையில் அமர்ந்து கொள்ளும். இன்று காசுக்காக வேலை செய்பவர்கள் மாத்திரம் நன்றாக இருப்பார்கள் என்று நாம் நினைத்தோமானால் காலம் அவர்கள் அவர்களுக்கான நாற்காலியை நகர்த்தி விடுகிறது. அன்னைக்கு வேணும்னா அவங்க சுகமாக இருக்கலாம். வார்த்தை சித்தர் ஐயா அவர்களுடைய உள்ளன்பை, உள்ளத்தை புதியவர்களை எப்படி வாரி அணைத்தார் என்பதை இந்த நூலிலே திரும்ப திரும்ப ஆசிரியர் அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒருத்தர் கவிதையை எடுத்துட்டு வராரு, கட்டுரை எடுத்துட்டு வராரு, புதியவர் என்பதற்காக தன்னுடைய அரைக்கதவை தாளிட்டு அமர்ந்தவர் அல்ல. அவர்களை வரவேற்று அவர்களுடைய கருத்துக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்கள் அவர்களாகவே இருக்க வைத்த தாயின் தாய் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் பல்வேறு விஷயங்கள் இந்த நூலிலே பகிர்ந்திருக்கிறார். இன்றைய தேவை இந்த புத்தகம். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் மதம் கடந்தவர், காலம் கடந்து நிற்பார். இந்த நூலில் ஒரு கண்ணீரை தருகிற, என்னுடைய இதயத்தை பிழிகிற ஒரு விஷயம் இருந்தது. பக்கம் எண்பத்தி ஒன்பதுல இப்போதும் நினைவிருக்கிறது. கோவை கிருஷ்ணன்குமார் என்கின்ற துடிப்பான இளைஞர், அவர் அப்போது கோயம்புத்தூர் கல்லூரியில் மாணவர் தலைவராக இருந்தார். அவர் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் மீது அதிக அன்பு கொண்டிருந்தார். சொல்லப்போனால் அவருடைய மாணவர் போலவே கடைசி வரைக்கும் நடந்து கொண்டார். வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் கல்லறையை அழகிய சலவைக்கல்லால் கட்டி மரியாதை செய்தார் என்கின்ற இந்த பக்கம் இருக்கிறதே, என்னை வெகுவாக ஈர்த்தது, என்னுடைய இதயத்தை கசக்கி பிழிந்தது. தாஜ்மஹால் போல, தஞ்சை ராஜராஜன் கோயிலை போல ஒரு மாபெரும் சிந்தனையாளனுக்கு அந்த சலவைக்கல்லால் அவர் கல்லறை கட்டி வைக்கவில்லை, அங்கே ராஜகோபுரம் கட்டியிருக்கிறார். இன்று அதிகாலையிலே அவர் தொடர்பு கொண்டு பேசுகிற பொழுது ரொம்ப எளிமையாக சொன்னார், புகைப்படம் கூட இந்த புத்தகத்தில் இல்லைங்களேன்னு கேட்டப்ப, இதெல்லாம் பரவாயில்லைங்க, இதெல்லாம் என்னங்க அப்படின்ட்டார் எளிமையாக. வார்த்தை சித்தர் ஐயா அவர்கள், வலம்புரிஜான் ஐயா அவர்கள் அற்புதமான நூல்களை நமக்கெல்லாம் தந்துவிட்டு போயிருக்கிறார். இதயம் கவர்ந்த இஸ்லாம், நாயகம் எங்கள் தாயகம் அப்படின்னு ஒரு புத்தகம், நாயகம் எங்கள் தாயகம், இஸ்லாம் மண்ணுக்கேற்ற மார்க்கம், வாளால் பரப்பப்பட்ட மதம் என்று இஸ்லாம் சொல்லப்பட்டாலும் கூட அதனுடைய உண்மைத்தன்மையை இந்த மூன்று நூல்களில் அறுதிட்டு சொல்கிறார். உள்ளதை சொல்கிறேன் என்று தாய் பத்திரிகையில் அவர்கள் எழுதின ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. அவர் வைத்திருக்கிற அந்த டைட்டில் தலைப்பு இருக்கு இல்லைங்களா, தலைப்பே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்தக இரவில் சந்தன மின்னல், கொல்லூர் மூகாம்பியை பற்றி, சொர்க்கத்தில் ஒரு நாள் காஞ்சி பெரியவரை பற்றி, வருடம் முழுவதும் வசந்தம், ரஷ்யா போயிட்டு வந்தார் இல்லைங்களா அந்த பயணத்தை பற்றி, பற்றி எரியும் பனி நதிகள் கட்டுரை, இந்த இந்த நாள் இனிய நாள் தொகுதி வந்திருக்கு, பாரதி நேற்று இன்று நாளை, பாரதி ஒரு பார்வை இந்த நூல். இப்போ பாரதி ஏன் இவ்வளோ கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரதி ஏன் வலம்புரி ஜான் ஐயாவுக்கு பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, மாதம் ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒன்றாம் தேதியோ இல்லை பத்தாம் தேதியோ வங்கி கணக்கிலே வரவு வைக்கிற ஒரு குறிப்பிட்ட தொகை நிரந்தரமான உத்தியோக வருமானம் இருக்கிறவங்களுக்கு பசியோட அருமை தெரிவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லை, அரசாங்கம் கெடுபடியாக இருக்குது, கண்காணிச்சிட்டு இருக்கு. அப்போது அந்த மனிதர் எழுதிய வரிகள் இருக்கிறதே, அக்னி குஞ்சு, அக்னி குழம்பு. இந்த நம்ம ராசி அழகப்பன் ஐயாவை கூட அக்னி கோபம் என்ற வார்த்தையை வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த கோபம்தான் இன்று தணிந்து அற்புதமாக நூலாக வந்திருக்கிறது. இன்னொரு ஒரு குறிப்பான சுவையான விஷயம் அந்த நூலில் இருக்கு. இப்போ எல்லோரும் நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், கதவை திறங்கள் காற்று வரட்டும் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்தது. அது ஆசிரியருடைய புத்தகம், அவருடைய தலைப்பை தான் ஓ அந்த நூலுக்கு பேராக வச்சிருக்காங்க. அது கைலாசநாதருக்கே வெளிச்சம். அவர் கதவை திறந்தார், காற்று வந்தது, ஜன்னலை மூட மறந்து விட்டார். பிறகு நடந்தது நாடறியும் ஏடறியும் உலகறியும். இது மாதிரி பல்வேறு சுவையான விஷயங்கள் எல்லாம் இந்த நூலிலே இருக்கிறது. வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் இறந்து போனாலும் இறந்து போன பின்னாடி பேசப்படுகிற தை மாத வெண்மேகமாக இருக்கிறார். இப்படி அவர் யாரிடத்தெல்லாம் பழகினார், பேசினார், எப்படியெல்லாம் அந்த மனிதர் தமிழை கையாண்டார் என்று இந்த நூலிலே சொல்லிக்கொண்டே போகிறார். அது மாதிரி ஒரு தமிழ், அது மாதிரி ஒரு தலைப்பு கிடைக்கவே கிடைக்காது. தலையணை பூக்கள் கசங்கலாம், தலைப்பு வாடலாம், ஆனால் ராசி அழகப்பன் ஐயா அவர்கள் கொடுத்த தலைப்பு இன்று வரை வாடாமல் இருக்கிறது. அந்த தலைப்பு கதவை திறங்கள் காற்று வரட்டும், காற்று வரும், கதவை திறங்கள் காற்று வரட்டும். அந்த தலைப்பு இன்று வரை வாடாமல் இருக்கிறது. இப்படி மொழி ஆளுமை, சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருந்திருக்கார். தன்னுடைய இறுதி காலங்களில் அவர் எப்படி அலைக்கழிக்கப்பட்டார், வாழும்போதே வழக்கு சிலுவையில் தொங்கினார், சிறுநீரக பாதிப்பு, எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறத வணக்கம் அப்படிங்கிற புத்தகத்தில் நம்ம வாசித்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக வாசிப்பு, அலைக்கழிப்பு, உடல் நலத்தை அவர் பார்த்துக்கிட்டவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ஒரு பத்தாண்டுகள் இருந்திருந்தால் தமிழுக்கு ஒரு தனி நிறம் கிடைத்திருக்கும். சொல்லாட்சி அதெல்லாம் இனிமேல் திரும்ப கிடைக்குமான்னு தெரியல. வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா மாதிரி திரும்பவும் ஒருத்தரை தமிழ்தாய் பெற்றெடுப்பாளா அப்படிங்கிறது தெரியல. பாரதியை போல, கம்பனை போல, வள்ளுவரை போல இவங்கெல்லாம் எப்போ திரும்ப வருவாங்கன்னு நமக்கு தெரியல.
தமிழால் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், தமிழை வாழ வைத்தவர்கள் இருக்கிறார்கள், தமிழால் பிழைத்தவர்கள் இருக்கிறார்கள், இருக்க போகிறார்கள், தமிழை பிழைக்க வைத்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வரிசையிலே வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் தமிழ் இருக்கிற வரைக்கும், தமிழின் கடைசி ஒரு அக்ஷரம் எழுத்து இருக்கிற வரைக்கும் பேசப்பட்டு கொண்டே இருப்பார். இன்னைக்கு தமிழ்துறை பேராசிரியர்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இவருடைய நூல் ஒன்று கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நெய்தல் வெளி பதிப்பகத்தார் மறுபதிப்பு செஞ்சுட்டு வராங்க நாகர்கோயிலிருந்து. புகழ்பெற்ற கன்னிமாரா லைப்ரரியில் கடைசி அந்த ரேக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே போய் பார்த்தோம்னா நூல் பட்டியலில் ஒரு ஆறு ஏழு நூல்கள் இருக்குது. ஆனால் தேடி பார்த்தா மூணு நாள் தான் இருக்குது. காதலியின் கசங்கிய துப்பட்டாவை போல தேடி தேடி அலைந்து ஒரு மூன்று நூல்களை நகல் எடுத்து கொண்டு வந்தேன். அதில் இல்லை. தமிழ் டிஜிட்டல் லைப்ரரின்னு சொல்கிறாங்க, தமிழ் வியூ டாட் காம், அதில் இல்லை. மிகப்பெரிய ஆர்ச்சிவ்ஸ், இன்டர்நெட் ஆர்ச்சிவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இணையதள புத்தக தரவு இருக்குது, அதில் வலம்புரியார் நூல்கள் இல்லை, கன்னிமாராவிலையும் இல்லை. பல இடங்களில் அவர் நூல் கிடைக்கல. இதில் மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே நல்ல விஷயம்தான். வெள்ளத்தில் எந்த பகுதி இனிப்பாக இருக்கும், எல்லாமே இனிப்பு தான். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய நூல் பட்டியல் இதில் இருக்குது. இந்த உரியவர்கள் இதை கவனித்து மறுபதிப்பு செய்து வந்தால் கண்டிப்பாக அது நடக்கும், செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த புத்தகத்தை இந்த பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அட்டைப்படத்தில், அந்த அட்டைப்படத்துக்கு முன்னாடி வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயாவினுடைய நூல் தொகுப்பு இருக்குது. உரியவர்கள் கவனிக்க வேணும். தமிழக அரசுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். யாராரு எத்தனையோ பெரிய எழுத்தாளர்களை கண்டுகொண்டு அவர்களுடைய படைப்புகளை நாட்டுடைமையாக்கி இருக்கிறீங்க. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் இடத்திலும் அன்பு பாராட்டினார், பொன்மனச் செம்மலிடத்திலும் அன்பு பாராட்டினார். இரு துருவங்களுக்கு இடையிலே அலைந்தார், பயணித்தார். இப்போ கல்லறையில் உறங்கினாலும் கூட புத்தகத்தில் உயிர் தெழுகிறார். அவருடைய நூல்களை நாட்டுடைமையாக்கலாம். அவர் பிறந்த ஊரிலே ஒரு சிலை வைக்கலாம், தெருவுக்கு பேர் வைக்கலாம். சென்னையில் அவர் வாழ்ந்த அந்த பகுதிக்கு அவருடைய பேரை வைக்கலாம். இருக்கைகள் அமைக்கலாம். இருகை தட்டுவதற்கு வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் பெயரிலே பல்கலைக்கழகங்களில் ஆய்வு இருக்கைகள் அமைக்கலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நூலை வாசித்து முடிக்கிற பொழுது உங்கள் மனசில் என்ன தெரியும்னு கேட்டிங்கன்னா, ராசி அழகப்பன் ஐயாவினுடைய மூணாம் நம்பர் நல்லா வேலை செஞ்சிருக்கு. அவர் பிறந்தது மூணாம் நம்பர், கூட்டுனால மூணு வருது. ராசி அழகப்பன்னு எழுதுனீங்கன்னா நாற்பத்தெட்டில் பேர் வருது. அப்போ மூணாம் நம்பரோட தொடர்புடையவராக இருக்கிறார். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் ஐந்தாம் நம்பர், ஒன்று பிளஸ் நாலு ஐந்தாம் நம்பர். அப்போ ஒன்றும் ஐந்தும் ஒன்பதும் வலு வலுவாக இருக்கிறவர்கள் கூட்டணி அமைந்தால் பத்திரிகை துறையில் பேர் பெறுவ புகழ் பெறுவாங்கிறது எண்கணித ஜோதிடம். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, நம்புங்கள் நாராயணன் என்று ஒரு பகுதி இருக்கிறது தாயில, அதை பற்றிய குறிப்பு இருக்குது. ஜோதிடம் உண்மையா பொய்யா என்பதை பார்த்து அறிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. எண்கணிதம் உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஜோதிடம் உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. யார் சொல்றாங்கிறதானே வேணும். விண்ணில் இருக்கிற கோள்கள் மண்ணில் இருக்கிற மனிதனை பாதிக்கிறது என்பதுதான் சத்தியமான உண்மை. அப்போ ராசி அழகப்பன் ஐயாவினுடைய பிறப்பு பன்னெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, மூணாம் நம்பர். இந்த புத்தகத்தினுடைய விலையே முந்நூறு ரூபாய், அதுவும் மூணாம் நம்பரில் வருது பாருங்க. அப்போ வாழ்வை ஏற்றி வைக்கிற தீபம் ஜோதிடம், எண்கணிதம். புரிந்தவர்கள் பேறு பெற்றவர்கள், புரியாதவர்கள் பேறு பெற காத்திருப்பவர்கள். எனவே இந்த தாயினுடைய ஒரு பகுதியில் நம்புங்கள் நாராயணன் அப்படின்னு சொல்லி ஒரு எண்கணிதம் பற்றிய குறிப்பு இதில் இருக்குது. தாய் பத்திரிக்கை எங்கே இருந்தாலும் சரி, அதை யாராவது அந்த எண்கணித பக்கத்தை திருப்பி கொடுத்தாங்களாலும் சரி, ராசி அழகப்பன் ஐயா அவர்களும் தாய் பத்திரிகைகள் எழுதியதை கட்டுரையாக தந்தால் அன்றைய காலகட்டத்தில் நமக்கு என்ன நடந்தது, இலக்கிய சூழல் எப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருக்காங்கிறத நமக்கு தெரிஞ்சு வரும். இந்த நூலை வாசித்து முடிக்கிற பொழுது உங்கள் இதயத்திலே வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் அகத்தி கீரையாய் அமர்ந்திருப்பார், மணத்தக்காளி கீரையாய் மணந்திருப்பார். சீரகத்தைப் போல உங்கள் அகம் சீராகும், நல்லெண்ணெயைப் போல நாளும் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் உதயமாகும். வார்த்தை சித்தரை வாசிப்பவர்கள், காதலிப்பவர்கள், அவருடைய தமிழால் கவரப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் இந்த நூலை வாசிக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் வாசிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ராசி அழகப்பன் ஐயா அவர்களுக்கு எண்கணிதம் அற்புதமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது, வேலை வேலை செஞ்சு இருக்குது. எனவே ஜோதிடம் சுடர்விடும் உண்மை, அது யார் சொல்றாங்கிறது பொறுத்து தான் இருக்கு. மனிதர்களோடு பழகுவது பாக்கியம், மகா மனிதர்களோடு பழகுவது பெரும் பாக்கியம் என்று சொல்லி வாடாத தலைப்புவை தந்த அவரையும் பல்வேறு விஷயங்களை தன்னுடைய நினைவு ஓடைகளில் நீந்தி எண்ண பக்கங்களில் நிரப்பி புத்தக பூக்களாக கொடுத்திருக்கிற இவரை நான் இங்கிருந்தே வணங்குகிறேன். இந்த புத்தகம் நன்றாக வருவதற்கு வியர்வை பூக்களை சிந்திய அத்தனை நல்லுள்ளங்களையும் வார்த்தை சித்தரின் வலம்புரி ஜான் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய வழக்கரம் ஆசீர்வதிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை ராசி அழகப்பன் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களிலும் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். இவரை மறந்தால் நமக்கு கதி இல்லை. மறவாமல் இருக்க தினமும் ஒரு இன்று ஒரு தகவலாவது வாசிப்போம், நேசிப்போம். நன்றி.